கனடாவில் டொரண்டோவில் உள்ள களியாட்ட விடுதி ஒன்றில் மர்ம நபர் ஒருவர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் பனிரெண்டு பேர் படுகாயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்கள் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். அவர்களில் நான்கு பேர் ஆபத்தான நிலையில் உள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஸ்கார்பரோ டவுன் சென்டரில் உள்ள களியாட்ட விடுதியிலேயே இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதில் அங்கிருந்த பலரது உடலில் குண்டுகள் பாய்ந்து படுகாயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். துப்பாக்கிச்சூடு நடத்திய நபர் தப்பிச் சென்றுள்ள நிலையில் துப்பாக்கிதாரியை கைது செய்யும் நடவடிக்கைகளில் போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர். இதேவேளை இந்த துயர சம்பவத்தில் தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக டொரண்டோ ஆளுநர் ஒலிவியா சோ தெரிவித்துள்ளார். மூன்று சந்தேக நபர்கள் தேடப்படுவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தேடப்படும் மூன்று சந்தேக நபர்களும் ஆண்கள் ஆவர். துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்கள் வெள்ளை நிற காரில் தப்பி செல்வதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர்.